சந்நியாசம் அப்படின்னா சன் அப்படின்னா சன்மார்க்கம்னு சொல்கிறாங்க. இப்போ வள்ளலாருடைய இது சன்மார்க்கம், திருமூலரும் சன்மார்க்கம்னு சொல்கிறாரு.
ம்.
சன் அப்படின்னா உண்மைன்னு அர்த்தம். ஆப்பியாசம் அப்படின்னா இதெல்லாமே சம்ஸ்கிருத வார்த்தை. ஆப்பியாசம்னா ட்ரைனிங். சன்னியாசத்துக்கும் இந்த என்ன சொல்றது பால் உணர்வை கட்டுப்படுத்துவதற்கும் தொடர்பு இல்லை, தொடர்பு இல்லை.
ஓ, அதுக்கு தொடர்பு இல்லையா?
ஓகேங்களா? அப்போ சந்நியாசம் என்பது உண்மையை தேடிய பயணம். அந்த உண்மையை தேடிய பயணத்தில் சில தடைகள் இருக்குன்றதுனால அந்த பால் உணர்வை கட்டுப்படுத்துறாங்க, அவ்வளோதான். சந்நியாசம் உண்மையை தேடி நகர்பவர்கள் இந்த குடும்பத்தை வெறுக்கிறார்கள். காரணம் என்ன? அது ஒரு கமிட்மெண்ட். நம்மளுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பற்று பாசம் அந்த மாதிரி கமிட்மெண்ட்டுக்குள்ள மாட்டிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய திட்டங்கள் வீணாக போகும். அதில் வந்து அறம், இன்பம், காமம் இதெல்லாம் கடந்து இந்த வீடுன்றத விஷயத்தை மட்டும் எழுத தவிர மீதி எல்லாம் எல்லாத்தையும் எழுதிட்டார். அப்போ அவர் வந்து ஆன்மீகவாதி தான், அவர் வந்து சன்னியாசி தான். ஆனால் அவர் குடும்பத்தோடு தான் இருந்தார்.
ம்
அப்போ என்னன்னா இந்த இல்லறம் அப்படிங்கிறதுக்கும் சன்னியாசத்துக்கும் தொடர்பு கிடையாது. இப்போ சந்நியாசம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா உண்மையை தேடிய பயணம் அல்லது உண்மை பயிற்சின்னு அர்த்தம்.
ம்.
அடுத்து இந்த பிரம்மச்சாரியம்னு சொல்லுவாங்க. பிரம்மம் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சில சிஸ்டம் பேர். அந்த சிஸ்டத்தை சார்ந்திருப்பது பேர் பிரம்மச்சாரி அப்படின்னு அர்த்தம்.
நம்ம கூட ராஜநாடிகா பார்த்திபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவா இந்த சந்நியாசம் போறதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
சந்நியாசம் அப்படின்னா சன் அப்படின்னா சன்மார்க்கம்னு சொல்றாங்க. இப்போ வள்ளலாருடைய இது சன்மார்க்கம், திருமூலரும் சன்மார்க்கம்னு சொல்றாரு.
ம்
சன் அப்படின்னா உண்மைன்னு அர்த்தம். ஆப்பியாசம் அப்படின்னா இதெல்லாமே சம்ஸ்கிருத வார்த்தை. ஆப்பியாசம்னா ட்ரைனிங், பயிற்சி அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அப்போ சந்நியாசம் அப்படின்னு உண்மை பயிற்சின்னு அர்த்தம். அப்போ உண்மையிலேயே இந்த உலகம் எதற்காக படைக்கப்பட்டதோ அதை புரிந்து கொள்வதற்கான பயிற்சி, இது பேர் தான் சந்நியாசம். சந்நியாசத்துக்கும் இந்த என்ன சொல்றது பால் உணர்வை கட்டுப்படுத்துவதற்கும் தொடர்பு இல்லை, தொடர்பு இல்லை.
ஓ, அதுக்கு தொடர்பு இல்லையா?
ஓகேங்களா? அப்போ சந்நியாசம் என்பது உண்மையை தேடிய பயணம். அந்த உண்மையை தேடிய பயணத்தில் சில தடைகள் இருக்குன்றதுனால அந்த பால் உணர்வை கட்டுப்படுத்துறாங்க, அவ்வளோதான். இப்போ ஒருவேளை நம்ம வந்து கமிட்மெண்ட்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா தெய்வ தொழா ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் எழுதுறாரு.
ம்.
அதான் வந்துங்க குடும்பத்தை பேணி காத்து அவங்களும் அவங்கள பாதுகாத்துக்கிட்டு அவங்களும் இன்பமாக இருந்து கூட இருக்கவங்களை இன்பப்படுத்தி கணவனுடைய இல்லைன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆன்மீக பயணங்களுக்கு உறுதுணையாக இருக்கவங்கள தெய்வ தொழா ஆள் அப்படின்னு சொல்றாங்க. தெய்வத்துக்கு இணையாக பேசுறாங்க அந்த பெண்ணை. அப்படி ஒரு மனைவி அமைஞ்சிட்டா என்ன பிரச்சனை இல்லை, போறது பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஒருவேளை இந்த எப்போ வருவ அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல ஏதோ ஒரு படத்துல கேட்குவாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
I think மைனா சோலி முடிஞ்சிச்சு,
வண்டி திரும்பி இந்த பக்கம் முக்குல திரும்பினோடனே எப்போ வருவேன்னு ஃபோன் பண்ற பிள்ளையா இருந்துச்சுன்னா அதை வச்சுட்டு நம்ம தொழிலே பண்ண முடியாது, அப்புறம் சன்னியாசம் பண்றது அப்படின்ற மாதிரி இருக்கனால என்ன செய்யறாங்கன்னா சன்னியாசம் உண்மையை தேடி நகர்பவர்கள் இந்த குடும்பத்தை வெறுக்கிறார்கள். காரணம் என்ன? அது ஒரு கமிட்மெண்ட். நம்மளுக்கு எந்த அளவுக்கு நீங்க பற்று பாசம் அந்த மாதிரி கமிட்மெண்ட்டுக்குள்ள மாட்டிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய திட்டங்கள் வீணா போகும். நிறைய பேர் பிஸ்னஸ்மேன் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய பிளான் பண்ணுவாங்க. அந்த பிளான் பண்ணும்போது பொண்டாட்டி என்ன செய்யும், இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லும். அப்போ அந்த ஆள் நல்லா என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது.
எதுவும் பண்ண முடியாது. என்னடா பண்ண, வாய் வைக்கிறாளேனா?
அப்படின்ற மாதிரி. இப்போ ஆம்பளைக்கு பொம்பளை, பொம்பளைக்கு ஆம்பளை. இப்போ ஒரு லேடி என்ன பண்ணும், படிக்கலாம்னு யோசிக்கும். இருந்தாலும் நீ எதுக்கு படிக்க போகிற, வீட்டில் இருன்னு சொல்லுவான். இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டுப்பாடுகளை வச்சுக்கிறதுனால இந்த சன்னியாசத்துக்குள்ளே போகிறவங்க இந்த இல்லற வாழ்க்கைக்குள்ளே வரது இல்லை. ஆனால் இப்போ திருவள்ளுவர் வந்து வாசுகியுடைய கணவன் சொல்கிறாங்க. வாசுகி இருந்தாங்க. வாசுகி திருவள்ளுவர் வந்து காமத்துப்பால்னு ஒரு பெரிய ஒரு 3 பாலில் அது ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக எழுதிக்கிறாரு. அப்போ அதுவும் வந்து ஆன்மீக கடவுள் வாழ்த்துலேருந்து ஆரம்பிக்கிறார். அப்போ அந்த திருக்குறளில் போய் பார்த்தீங்கன்னா அது ஆன்மீகம் முழுக்க இருக்குது. அதில் வந்து அறம், இன்பம், காமம் இதெல்லாம் கடந்து இந்த வீடுன்றத விஷயத்தை மட்டும் எழுத தவிர மீதி எல்லாம் எல்லாத்தையும் எழுதிட்டார். அப்போ அவர் வந்து ஆன்மீகவாதி தான், அவர் வந்து சன்னியாசி தான். ஆனால் அவர் குடும்பத்தோட தான் வந்தார்.
ம்
அப்போ என்னன்னா இந்த இல்லறம் அப்படிங்கிறதுக்கும் சன்னியாசத்துக்கும் தொடர்பு கிடையாது. வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க, வேணான்னா விட்டுறலாங்கிறாங்க. இருந்தால் கமிட்மெண்ட். இன்னொரு விஷயம், இந்த சன்னியாசம் போறவங்க ரிஷிகள் முனிகள்னு பேர் எடுக்கிறவங்க வந்து குழந்தை குட்டியோட பிள்ளை குட்டியோட இருக்கணும், இல்லாட்டா மனைவி மக்களோட இருக்கணும். துறவியா போறாங்க இல்லைங்களா? துறவு அப்படிங்கிறதா நீங்க சொல்லக்கூடிய இந்த எல்லாத்தையும் விட்டுட்டு போறது. இந்த துறவு அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய தேவைக்காக அல்லது அவங்களுடைய நோக்கத்துக்காக போறாங்க. இல்லை நிறைய சிஸ்டம் இருக்கு.
ம்
ஒவ்வொரு இப்போ வந்து எப்படி மதங்கள் இருக்கு இல்லைங்களா, ஹிந்து மதம், முஸ்லீம் மதம், கிறிஸ்தவ மதம் இருக்க மாதிரி இந்த துறவு போகிறதுல நிறைய சிஸ்டம் இருக்குது, நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, நிறைய விதிகள் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி போகிறாங்க. இப்போ வள்ளலார் இதில் ஒரு மாதிரி, சிவ அடியார்கள் ஒரு மாதிரி, அப்புறமா அந்த சித்த வேதம்னு ஒன்று இருக்குது, அது ஒரு மாதிரி, ஜெயின் துறவிகள், ஜென் துறவிகள்னு ஒருத்தவங்க ஒரு மாதிரி. இந்த வண்டியில தள்ளிட்டு வருவாங்க பார்த்துருக்கீங்களா, ரோட்டில் உட்கார வச்சு தள்ளிட்டு வருவாங்க.
ஆமா ஆமா,
அவங்க வந்து முடியை வெட்டக்கூடாது, முடியை பிடுங்கி தான் எடுக்கணும் அவங்க உடம்புல இருந்து. அவங்க முடி வெட்டக்கூடாது. அவங்க வந்து பாறையில் உட்காந்து தியானம் பண்ணணும், ஹீட்டில் உட்காந்து உடம்ப முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு வருத்த முடியுமோ வருத்தி அதை ஒரு தியான முறை எடுத்துக்கிறாங்க.
வருத்துறது.
இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த ஜெயின் துறவிகள் இருக்காங்களா, அவங்களுடைய முடியை பிடுங்குறதே ஒரு சடங்காக செய்வாங்க. ஒவ்வொரு முடியா பிடுவாங்க, விக்கு விக்குன்னு பிடுங்குவாங்க.
ம் வருத்திக்கிறது வந்து கடவுளா சார்?
வருத்திக்கிறது இப்போ கடவுளுங்கிறதுங்க நம்ம சப்ஜெக்ட் பேசவே இல்லையே இது வரைக்கும். உண்மை அவ்வளோதான். நம்ம எதற்காக பிறந்திருக்கிறோம், இந்த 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 உடம்பு வந்து எதற்காக இந்த ஆசையெல்லாம் படுது, நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்து எத்தனை கொஞ்ச நாள் இருக்கிறோம், கொஞ்ச நாள் வந்து செத்து போயிடுறோம். எதுக்காக இங்கே வந்தோம், எதுக்காக சாகுறோம்? காரணம் இல்லாமல் இந்த உலகம் இயங்குதா? எல்லாமே காரணத்தோட இயங்குதுல, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு லாஜிக் இருக்குல்ல. மனிதனுடைய வாழ்க்கையில மட்டும் இல்லைன்னா ஒரு உயிருடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் லாஜிக்கே இல்லை? அப்போ இது மிகப்பெரிய லாஜிக் அடக்கி இருக்கலாம். அந்த லாஜிக் என்னன்னு கண்டுபிடிக்க முடியல நம்மளால. அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த வாழ்க்கையவே ஒரு ஒரு பரீட்சை மாதிரி வச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையவே ஒரு ஒரு இந்த என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வண்டி காருக்கு தயார் பண்றப்ப ஒரு ட்ரையல் கார் ஓடும் பார்த்தீங்கன்னா, அடி அடி அடங்கி ஒரு மாதிரி கலகலன்னு ஆகி செக் பண்ணிகிட்டே இருப்பானுங்க ரிப்பீட். அது மாதிரி தன்னுடைய வாழ்க்கையவே ஒரு பயணமாக பணயமாக வச்சுக்கிட்டு அதையே பயிற்சி பொருளாக மாற்றி அதுலேருந்து உண்மையை கண்டுபிடிக்கிறதா வந்து இந்த சந்நியாசம். இப்போ சந்நியாசம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா உண்மையை தேடிய பயணம் அல்லது உண்மை பயிற்சின்னு அர்த்தம்.
ம்
அடுத்து இந்த பிரம்மச்சாரியம்னு சொல்லுவாங்க. பிரம்மம் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சில சிஸ்டம் பேர். அந்த சிஸ்டத்தை சார்ந்திருப்பது பேர் பிரம்மச்சாரி அப்படின்னு அர்த்தம். அப்போ அவரும் உண்மையை சார்ந்து தான் இருக்கிறார். அப்போ இந்த உடல் எப்படி இயங்குகிறது, இந்த உடல் எந்த கட்டுப்பாட்டில் இருக்கிறது, ஏன் இந்த உடலுக்கு இந்த ஆசையெல்லாம் வருது, ஏன் நம்மளுக்கு தூக்கம் வருது, ஏன் நம்மளுக்கு கனவு வருது, ஏன் நம்ம வந்து டெய்லி தூங்கணுன்னே சார்ஜ் ஆயிரும், எவ்வளோ சாப்பிட்டாலும் என்ன ஆக மாட்டேது, சார்ஜ் ஆக மாட்டேது இல்லைங்களா?
நிறைய டயர்டாக இருக்குது. ஒரு நல்ல protein food, protein rich vitamin food, vitamin D, mineral இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு செமையாக ஒரு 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 ஃபுட்டு செஞ்சு சாப்பிட்டா எனர்ஜி வந்துருமா, ஃப்ரெஷ் ஆயிடுவோமானா ஆகிறது இல்லை. ஆனால் தூங்கி எந்திரிச்சா ஆயிடுறோம்.
ம்
அப்போ பசியில் இருந்தால் கூட தூங்கி எந்திரிச்சோன்னே ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடச்சிருது. ஏன் அந்த தூக்கத்தில் என்ன நடக்குது நம்ம உடம்புக்குள்ள அப்படின்ற கேள்வி இருக்குது. நிறைய கேள்விகள் இது மாதிரி நம்மளுக்கு விடை தெரியாத கேள்விகள் வரும்போது என்ன செய்கிறாங்கன்னா இதை தேடி நகர்றாங்க. அது பேர் பிரம்மச்சாரியம், சந்நியாசம். இது வந்து எல்லா ஒரு காலத்தில் வந்து குடும்பத்துக்கு ஒருத்தங்க எடுக்கணும்னு இருந்துச்சு. இப்போ அப்படியே மாறி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எடுக்கலான் இருக்குது. இது அவ்வளோ ஈஸியாக யாருனாலும் எடுக்க முடியறதில்ல. ஏன் அப்படின்னா ஒரு குடும்பத்தை நடத்துறதை விட அது ரொம்ப கஷ்டம். நான்லாம் வந்து அடிக்கடி யோசிப்பேன், நம்ம சன்னியாசம் போயிடலாமான்னு. அப்புறமா யோசிப்பேன், எந்த கார்டு எடுத்துகிட்டு போகலாம், எந்த சிம் எடுத்துகிட்டு போகலாம், அங்கே போய் எங்கே தங்குறதெல்லாம் யோசிப்பேன். இது ஒரு சன்னியாசங்கிறது இல்லை, அப்படியே பரதேசி மாதிரி போகணும். அதுதான் சன்னியாசம். ஏன்னா உண்மையை நோக்கி பயணத்தில் எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இருக்கக்கூடாது. அதனால தான் அவங்க குடும்பத்துக்குள்ளே போகிறதில்ல, கமிட்மெண்ட் ஆகிறதில்ல, பேங்க் பேலன்ஸ் வச்சுக்கிறதில்ல, காசு மேலே ஆசை வச்சுக்கிறதில்ல. அப்போ வள்ளலாரும் சரி எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சதா சர்வ காலமும் அறம் பொருள் இன்பம் வீடு நான்கையும் அனுபவித்து கொண்டு அதை அனுபவிச்சுக்கிட்டே அது மேலே பற்று இல்லாமல் இருப்பது தான் வந்து துறவுன்னு சொல்கிறாங்க, நித்திய துறவுன்னு சொல்கிறாங்க.
ம்
அப்போ அது மாதிரி நம்மளால் இருக்க முடியாது.
முடியாது.
எதையாச்சும் ஒன்று மேலே பற்று வச்சிட்டோம்னா நம்மளால டக்கு டக்குன்னு இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிடும். அதனால வந்து நம்மளுக்காக முடியாது. கொஞ்சம் ஞானிகள் என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் நிறைய பேர் கார்பரேட் சாமியார்கள் பார்த்துருப்பீங்க, பெருசாக பெருசாக அப்படியே தங்கமெல்லாம் போட்டுக்குவாங்க.
ம்
நித்யானந்தா இருக்கிறாரு, ஜக்கி வாசுதேவ் இருக்காரு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கார்பரேட்டாக இருப்பாங்க. அப்போ அவங்க சாமியார் இல்லையானா அவங்க அதை கடந்து வர்றதுக்கோ இல்லைன்னா அதை விட்டு அது போனாலும் அதோட ஐக்கியமாகாமே அவங்களுடைய அந்த சிஸ்டத்தை வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க இருக்கலாம். உங்கள்கிட்ட இல்லாதப்ப இருக்கிறது மேலே இப்போ ஆசைப்பட்டுக்கிட்டு நீங்கள் ஒரு சாமியார் ஆனதுக்கப்புறம் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டே இருக்கக்கூடாது. ஆனால் சாமியார் ஆகிட்டீங்க, உங்களுக்கு ஒருத்தவங்க கார் கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா என்ன செய்யலாம்?
வாங்கிக்கலாம்.
என்ஜாய் பண்ணி ஓட்டலாம். இருக்கிறதுலே அதிகமான கார்கள் அமெரிக்காலே ஓசோட்ட தான் இருந்துச்சான்.
ஆஹா
ஓசோவுடைய அந்த அந்த ஓசோ புரம்னு ஒன்று இருக்குது. எத்தனையோ ஏக்கரா, எத்தனையோன்னா நூறு கணக்கான இல்லை ஆயிரக்கணக்கான ஏக்கர் அமெரிக்காவுக்கு நடுவில். அமெரிக்காக்காரன்ட்ட மேக்சிமம் இல்லாத காரு மொத்தம் ஒரு 140 ரோல்ஸ் ராய்ஸ் அவருடைய காராக இருந்துச்சான். ஓகேங்களா? அப்போ அவ்வளோ பெரிய, ஆனால் உலகத்தில் ஓசோ மாதிரி ஒரு பெரிய துறவி யாரும் கிடையாது.
சார், இந்த துறவின்னு சொல்றீங்க, இந்த பிரம்மச்சரியம், துறவி, சன்னியாசி, இதுக்குள்ள என்ன வித்தியாசம்?
எல்லாமே ஒன்று தான், எல்லாமே உண்மையை தேடிய பயணம். அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு சிஸ்டம் இருக்கும். இப்போ ஒரு சாமியார் நம்ம ஊரில் இருந்தார். நான் பேர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சொன்ன ஒரு சாமியார் தான் இருந்தார். அவர் வந்து பாலியல் பிரச்சனையை கொடுத்து எல்லாரும் சேர்த்து வெளியே அனுப்பிச்சு இவர் ஒரு தனியாக ஒரு தீவை வாங்கிட்டாரு. அவர் தனியாக நாடே ஆரம்பிச்சிட்டாரு.
நம்ம நித்யானந்தா.
நான் என்ன சொல்றதுன்னா, அவர் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஃபிலாசபி இருக்கு இல்லைங்களா, தத்துவம் இருக்கு இல்லையா, சொற்பொழிவு இருக்கு இல்லையா, அதில் அவர் ஏதாச்சும் தப்பு சொல்லி கொடுத்தாரா?
ஆஹா, அப்படிலாம் அவர் சொல்லலை.
நீங்கள் சரக்கு அடிக்கணும், அவர் வந்து தெளிவாக சொல்றாரு. அவருடைய பர்சனல் லைஃப் உங்களுக்கு எதுக்கு?
அக்ரிமெண்ட்.
அக்ரி பண்ணிக்கிறேன்.
அவருடைய பர்சனல் லைஃப் அவர் எப்படி, அவரும் அவருடைய பயிற்சி லைஃபை பரிச்சை ஆகிட்டு தான் இருக்காரு. உங்களுக்கு எப்படி ஆசை வரதை கட்டுப்படுத்துறீங்களோ, எனக்கு வரதை ஆசையை எப்படி கட்டுப்படுத்தணும், அது மாதிரி அவரும் அவருடைய ஆசையை கட்டுப்படுத்தி வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் கடவுள் இல்லைல்ல, இல்லைங்களா? அவர் அது அவருடைய வாழ்க்கையில பரீட்சையில் இருக்கிறாரு. அவர் தப்பு செய்கிறாரு, செய்யாம போறாரு, அது எதுக்கு தப்புன்னு நீ எடுத்துக்கிற? உங்க வீட்டில் இருக்கிற யாரையும் பிடிக்கல, இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு ஐடியா சொல்லிட்டு அதுக்கு புறம்பா அவர் நடக்கல. அவர் அவருடைய பிலாசபி சித்தாந்தங்களையும் வேதாந்தங்களையும் சொல்றாரு. நம்மளுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம், பிடிக்காட்டினா கடந்து போகலாம். ஆனா வந்து அவர் வந்து ஒரு ஒரு என்னன்னா ஒரு வந்தவங்களை டிஸ்டர்ப் பண்றாரு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கு போனாங்கன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். அப்ப இது மாதிரி விஷயங்கள் என்னன்னா இது இது ஒரு இயல்பு வாழ்க்கை தானே. அப்ப எல்லாத்தையும் பயிற்சி செய்யறாங்க, சில நேரத்துல மிஸ்டேக் நடக்குது, அதை கடந்து வரணும்ல, சரிதான் இல்லைங்களா? இப்ப நம்ம கிறிஸ்தவத்துல போய் மன்னிப்பு கேட்குறாங்க இல்லையா?
பாவ மன்னிப்பு
பாவ மன்னிப்பு எதுக்கு கேட்குறாங்க?
நம்மளோட ஆத்ம சுத்திக்காக தான்
ஆத்ம சுத்திக்காக. அப்ப மனிதனா இருந்தா தவறு செஞ்சு தானே ஆகணும். ஏதோ ஒரு இடத்துல தவறு மிஸ்டேக் பண்ணுவான். மிஸ்டேக் பண்ணதுக்கு அப்புறமா அதை ரியலைஸ் பண்றவன் மனிதன். அப்போ ரியலைஸ் பண்ணிட்டானா விட்டுட்டு போக வேண்டியதானே. அவனை பிடிச்சி டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி இல்லைங்களா? அது மாதிரி இல்லாமல் ஒரு எல்லாருமே பயிற்சியில தான் இருக்கிறோம். நம்ம வந்து ஆசாபாசங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கிறோம். சில நேரத்தில் வந்து வாய்ப்புகள் கிடைக்கும் போது என்ன செய்யறது, அவ்வளோதான்.
பயன்படுத்திக்கிறாங்க.
ஓகேங்களா? நான் திருப்பி திருப்பி சொல்றது, ஒழுக்கமானவர்கள் அனைவரும் ஒழுக்கமானவர்கள் அல்ல. வாய்ப்பு கிடைக்கவில்லை. வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தன் ஒழுக்கமா இருக்கான்னா அது கோடியில ஒருத்தன், 10 கோடியில ஒருத்தன் தான் இருப்பான். வாய்ப்பு கிடைக்குது, நம்மளுடைய மனம் இருக்கு இல்லைங்களா, அந்த மனம் நம்ம என்னதான் கட்டுப்படுத்தினாலும் அது என்ன செஞ்சுட்டு இருக்கோம், அதோட வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அதோட வேலை திடீர்னு காட்டிடும் சில நேரத்தில். ஓகேங்களா? அது மாதிரி நேரங்களில் அதை பிடிச்சிக்கிட்டு அதை சரி பண்ணிக்கிட்டு திருப்பி ரியலைஸ் பண்ணி அந்த மாதிரி மிஸ்டேக்குள்ள போகாமல் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யறது தான் சன்மார்க்கம். அப்போ சன்மார்க்கம் என்பது நமது மனம், நம்மளுடைய சித்தம், புத்தி, அகங்காரம் இதெல்லாம் என்ன செய்யுது, இதை எப்படி நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறது. அப்போ எல்லாத்தினுடைய கடிவாளத்தையும் நம்ம கைக்கு கொண்டு வர்றது இதுதான் வந்து இது எதற்காக அப்படின்னா இந்த ஆசாபாசங்கள்னால தான் நம்ம மீண்டும் மீண்டும் தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இந்த தவறு செய்யாமல் இருப்பதன் மூலமாக இந்த பிறவி அப்படிங்கிறது ஒரு செயின் லிங்க்னு சொல்றாங்க. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் இப்போ செய்கிறேன் ஒரு பாவம், இந்த பாவத்துக்கு நான் ஒன்று இங்கேயே அனுபவிப்பேன், இல்லாட்டா இதனுடைய தொடர்ச்சியை அடுத்ததில் அனுபவிப்பேன். ஏதோ ஒன்று இதுக்குள்ள உள்ள ஸ்டோர் ஆகிட்டே இருக்குது, இதனுடைய தொடர்ச்சி வந்துகிட்டே இருக்குது. மறுபிறப்பு மறுபிறப்புன்னு சொல்றாங்க. அப்போ மறுபிறப்பு அப்படிங்கிற கோட்பாடு ஒரு பக்கமாக வச்சிருக்கிறாங்க. அந்த மறுபிறப்பு கோட்பாட்டில் தவறுகள் செய்யாமல் இருந்தோம்னா மறுபிறப்பு இல்லை, ஆசாபாசங்கள் இல்லாத போது அதை தொடர்ந்து வரக்கூடிய. இப்போ நான் ஒரு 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 நான் என்ன செய்யறேன்னா, நான் வந்து படித்து முடிச்சோடனே வேலைக்கு போனே அந்த கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், சரிதான் இல்லைங்களா? அப்போ படித்து முடிச்சு வேலை வாங்கினதுக்கப்புறம் அந்த ஆசை வந்துடும்ல. அது மாதிரி எனக்கு அந்த ஆசையை படிக்கிறப்ப இல்லாட்டினா அது மாதிரி என்ன செய்யறாங்கன்னா இந்த வாழ்க்கையில நம்மளுக்கான ஆசைகளை மற்றும் துறந்து எதுவுமே இல்லாமல் ஐடில் ஆகும் பொழுது நம்மளுக்கு அடுத்த பிறப்புகள் வரதில்லை அப்படின்னு சொல்றாங்க.
வராது, தேவையில்லாம.
முஸ்லீம்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இம்மை, இந்த இறுதி நாள் ஒன்று வரும், அந்த இறுதி நாளில் அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் நிப்பாட்டி கேள்வி கேட்பான், அதுக்கு பதில் சொல்லணும். அப்படிங்கிறதுனால இம்மையில் தவறு செய்யாமல் இருக்க மறுமையில் உங்களை அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான், நீங்கள் நல்லா செஞ்சுக்கலாம் பரிசு கொடுப்பான்னு சொல்றாங்க. அப்போ அதுவுமே வந்து இங்கே ஏதோ ஒரு தவறுகள் செய்யாமல் வாழ்றதுக்கான ஒரு அது மாதிரி எல்லா மெத்தட்லையும் ஒவ்வொரு அடுத்த லைஃப் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த அடுத்த லைஃப்ல தீர்ப்பு, இறுதி தீர்ப்புன்னு ஒன்று வரும் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களும், இறுதி தீர்ப்பெல்லாம் வராது, உன்னோட லைஃபே தீர்ப்பு தான், இழுத்து ஓடிக்கிட்டே இருக்கும், அது சைக்கிள் மாதிரி அதுவா ஆட்டோமேட்டிக்காக ஓடுன்றது இந்து மதத்துலையும் சொல்றதுனால இதுல இருந்து விடுபடுவதற்காக இதை வந்து என்ன செய்யறாங்கன்னா பிறவி ஆளின்னு சொல்றாங்க.
ம்
பிறவி சக்கரம் இது வந்து சைக்கிளா சுத்திக்கிட்டே இருக்குது. இதை வந்து கட் பண்ணுன்றதுக்காக இந்த உடம்பு எது எதெல்லாம் போய் ஐக்கியமாகுதோ அதுல இருந்தெல்லாம் தன்னை விடுவிச்சு வச்சுக்கிறது சன்மார்க்கம், சந்நியாசம், பிரம்மச்சாரியம்.
ம்
இதெல்லாம் இதை வந்து செய்யறவங்கள பேர் பிரம்மச்சாரி, சன்னியாசின்னு சொல்றோம். இதை தப்பு செய்வாங்கன்னா கண்டிப்பா தப்பு செஞ்சுதான் ஆவாங்க. ஏன்னா இயல்பு இல்லையா? தவறு செய்தல் எனது இயல்பே, குணமாய் கொள்ளுதல் உனது இயல்பேன்னு சொல்லி வள்ளலார் பாடுறார். வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, தவறு செய்யறது என்னுடைய அது எனக்கு, ஏன்னா நான் மனுஷன் இல்லையா, நான் வந்து அது மட்டும் இல்லாமல் எனக்கு சொசைட்டி என்ன சொல்லி கொடுத்துருக்கு,
சுவாபம். என்ன சொல்லி கொடுத்துருக்கு?
தப்பு செய்ய சொல்லி கொடுத்துருக்கு. இப்போ எனக்கு சரக்கு அடிக்க சொல்லி கொடுத்துருக்குல்ல, கவர்மெண்ட் தானே விற்குது இல்லைங்க.
ஆமா, சொல்லி கொடுக்கல, அதெல்லாம் இருக்கு
கவர்மெண்ட் விற்றா என்ன அர்த்தம்?
அப்படின்னு தான் அர்த்தம்.
கவர்மெண்ட் விற்றா கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு நல்லது தானே செய்யும்.
ஆமா,
அரசுன்னா என்ன அர்த்தம்? அரசு என்பது மக்களுக்கு நல்லது செய்வது.
ஒரு பாதுகாப்பு, நல்லது செய்யறது.
அப்போ அரசு சரக்கு வச்சுன்னா என்ன அர்த்தம்னா அது பாதுகாப்பான குளிர்பானம்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ என்னன்னா நம்மளே அறியாம அப்போ கவர்மெண்ட்டே விற்குதுல்ல, தப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், வாங்கி குடிக்கிறோம்.
வாங்கி அடிச்சிடும்.
அது தப்பா ரைட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்லுண்ணாமைன்ற சிஸ்டத்துலையும் தன்னுடைய உணர்வை கட்டுப்படுத்த, தன்னுடைய உணர்வை விடுவதே ஒரு குற்றம்னு சொல்றாங்க. என்னுடைய உணர்வை தாண்டி என்ன செய்யறோம்? நேற்று ஒருத்தன் போறோம், ஒருத்தனை பைக்ல உட்கார வச்சு பைக்ல இப்படி கிடக்குறான், சரி மட்டில் இருக்கிறாரு அவர், அவருடைய உணர்வையை விட்டுட்டு என்ன செய்யறாரு? சரிதான் இல்லைங்களா? அப்போ ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரனும் பெரிய ஒரு கௌரவமானவனும் சரக்கு உள்ள போனா அவனுடைய கட்டுப்பாட்டை இழக்கிறப்ப அது ஒரு தப்புங்கிறாங்க. அது ஒரு தீமை இல்லைங்களா?
ஆமா,
அது மாதிரி விஷயத்துக்கு போய் மாட்டிக்காம இருக்கணும்னா சொசைட்டி நிறைய விஷயங்களை இப்போ நீங்க அப்படியே பாம்பே கல்கத்தாலாம் போனீங்கன்னா வேற விஷயங்கள் வந்து அது லீகல்.
விபச்சாரமே வந்து அங்க லீகல்.
அப்போ என்னன்னா அது தப்போ ரைட்டா அப்படின்னு சொல்லி நம்ம குழப்ப வேண்டியது இருக்கு இல்லையா? சரிதான் இல்லைங்களா? இது சரியா தப்பா அப்படின்னு நிறைய கன்ஃபியூஸ் இருக்குது. சொசைட்டி வந்து ஒரு சொசைட்டி வந்து என்ன செய்யுது, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், ஒருத்தர் ஒரு சிஸ்டத்துக்குள்ளே இருக்காரு, அந்த சிஸ்டம் வந்து தவறுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த சிஸ்டம் சரின்னு சொல்லி ஒரு சிஸ்டமே ஏற்றுக்கும் போது அவரால் என்ன செய்ய முடியலன்னா இது சரியா தப்பான்னு இவர் மேனேஜ் பண்ணவே முடியல.
கன்ஃபியூஸ் ஆயிடுவோம் சார்.
எப்பயுமே வந்து ஒரு இது எது சரியான பாதை அப்படிங்கிறது மக்களுக்கு யாருக்குமே தெரியறது இல்லை. ஒருவேளை முன்னாள் இருக்கவங்க சொன்னாங்கன்னா அந்த இப்போ சுற்றி இருக்க வாழ்ந்துட்டு தான் இருக்கிறான். எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுல நாங்கெல்லாம் வந்து எங்கள் ஊரில் குடிச்சிட்டு எவனாச்சும் வந்தான்னா அவன் கூட எவனும் அந்த குடும்பத்தோட எவனும் பேச மாட்டான். இப்போ எவனாச்சும் குடிக்காம வந்தான்னா அவன் கூட எவனும் பேச மாட்டான். சைக்கோ பழகுதான் அவன்.
ஏ எந்த பழக்கமே இல்லையா அப்படின்ற.
எந்த எதுவுமே இல்லைன்னா அவனுக்கு ஏதோ பிரச்சனை, சைக்கோவா இருப்பான் போலன்னு நினைக்கிறாங்க. அப்ப சிஸ்டம் மாறுது அப்படிங்கிறப்ப இந்த சிஸ்டத்துக்குள்ள வாழ்ந்து இந்த உண்மையிலலாம் வெளிப்படுத்திக்கிட்டு இதுல இருந்து பாண்டிங் ஆகாம வாழ்றது பேர் சன்னியாசம். இது எதற்கு அப்படின்னா இறைவனை அடைவுதல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மலரடின்னு சொல்றாங்க, மலரடி சேர்தல் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து இறைவனுடைய நாம் அருளோட போய் ஐக்கியமாகிறது, இல்லைன்னா இறைவனுடைய அருளை பெறுவது, இல்லைன்னா இறைவன் ஆவது அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. இது மாதிரி உண்மைத்தன்மை அடைவதற்காக முயற்சி செய்கிறாங்க. இது வந்து வெற்றி அடையுமா வெற்றி அடையாதான்றது அவன் பிரச்சனை, சரிங்களா? நம்ம அவனுக்கு கவுண்டர் எதுவும் இல்லைன்னா ஒரு எதுவும் அவனுக்கு வந்து விமர்சனங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. அது அவங்க அவங்களுடைய முயற்சி. ஏன்னா நம்ம இப்போ வாழ்கிற வாழ்க்கை இல்லைங்களா, இந்த வாழ்க்கை சரியானதா?
சம்பாதிக்கிறோம், என்ன பண்ண போகிறோம்?
என்ஜாய் பண்ண போறோம்.
நான் ஒரு தடவை சொன்னேன், இப்போ ஒரு அப்பாட்ட போய் கேட்குறோம், அந்த பையன் வந்து எல்கேஜியில் ஆசையாக புது ட்ரெஸ்லாம் போட்டு நிற்கிறான், அவங்க அப்பா கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க அப்பாட்ட போய் பேட்டி எடுக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையிலுடைய லட்சியம் என்னன்னு கேட்குறீங்க, என்ன சொல்லுவார்?
கல்யாணம் பண்ணி புள்ளைய பெத்துக்கணும்,
இல்லைங்க, பிள்ளையை பற்றி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருக்காரு, பையன் பெருசாகி கலெக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
பையன் பெருசாகி அவன் உட்காரத்தி வச்சு சோறு போடணும், பெரிய ஜாப். ஆமா
இதே பையன் ஒரு 35 வயசு வரும்போது இவங்க அப்பா ஆயிடுவார் இல்லையா? உங்களுக்கு யார் பிரச்சனை கேட்டால், என் பையன் அவன் பொண்டாட்டியோட சேர்ந்துட்டு என் சொத்துக்கு ஆட்டை போடுறதுக்கு திரட்ட போடுறான், அவன் நான் சொத்து கொடுக்க மாட்டேன்னு எழுதி வைப்பான் இல்லைங்களா? அப்போ எல்லாருடைய வாழ்க்கையில், ஒருத்தன் வாழ்க்கையில் இல்லைங்க, எல்லாருமே இது தானே சிக்கல் இருக்கிறாங்க. யாரு தான் வந்து அப்பா அம்மா. நான் நேற்று நினச்சேன், இப்போ வந்து நம்ம வந்து எவ்வளவோ பாண்டிங்காக இருக்கிறோம், நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறோம். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கும் என் பையனுக்கு 2 பேர் இருக்கானுங்க. நம்மள்ட்ட ஏதாச்சும் கையில் இருக்கக்கூடிய காசு 10 ரூபாயோ 20 ரூபாயோ பின்ன நாளை பின்ன பிள்ளைகளுக்கு ஆளுக்கு இவனுக்கு இவ்வளோ இவனுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படியே நம்ம அப்படியே ரிவர்ஸ் போகும்போது என்னுடைய மாமா என்னோட அம்மாவுக்கு கொடுக்காம ஏமாத்தின்ட்டான், சரிங்களா?
ஆமா, நிறைய வீட்டில் அது மாதிரி நடக்கும்.
அப்போ எல்லா வீட்லேயும் தான். அப்போ இந்த இடத்துல நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க அப்பா அம்மாவுக்கு இருந்த அறிவு, இதே பிள்ளைங்க வளர்ந்து வரும்போது அவங்க அப்பா அம்மாவுக்கு அறிவே இல்லாமல் போயிடுது இல்லைங்களா?
ம்,
அதுக்கப்புறமா அதே ஆளு என்னுடைய சின்ன தாத்தா பெரிய தாத்தா அப்படிங்கிறப்ப அவங்க யாருன்னு எனக்கு தெரியல. அப்போ என்னுடைய குடும்பம் அப்படிங்கிறப்ப ஏதோ ஒரு பொம்பளை என்ன நான் நம்பி வருது, அதுக்கு நான் வந்து ஏதோ செய்கிறேன், நகை வாங்கி கொடுக்குறேன், கார் வாங்கி கொடுக்குறேன், அதை சந்தோஷமா வச்சுக்கிறேன். என் கூட பிறந்த தம்பியை கழட்டி விட்டு போயிடுறேன், என் கூட பிறந்த தங்கச்சியை நடுவில் வீட்டில் விட்டு போயிடுறேன், தெருவில் விட்டு போயிடுறேன். இந்த சிஸ்டத்துக்குள்ள நான் வாழ்றேன் இல்லைங்களா? இதுல எது சரியானது?
எல்லாமே கன்ஃபியூஸாக இருக்கே சார்.
அப்போ இது ரொம்ப குழப்பமானது இல்லையா? எவ்வளோ நம்ம கல் நெஞ்சக்காரங்களாகவும் சுயநலவாதிகளாகவும் வாழ்றோம் இல்லைங்களா? இப்போ நான் சொல்றது, ஒரு பெண் வந்து கல்யாணம் இல்லாமல் கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகி குழந்தைகளை கையில் வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. உனக்கு வந்து சொத்து இருக்குது, நீ நல்லாவும் சம்பாதிக்கிற, அந்த பிள்ளைக்கு சேர வேண்டிய சொத்தை கொடுத்தான்னா அந்த பிள்ளை லீகலாக போய் நோட்டீஸ் போட்டு. இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு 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 குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. உங்களுடைய சொத்தை உங்களுடைய அண்ணன் தம்பியை ஆட்டை போட்டாங்க, அவங்களோட போராடுறதுக்கு நீங்கள் கோர்ட்டு கேஸ்ன்னு அலையணும் இல்லையா?
முடியவே முடியாது சார்.
அப்போ முடியாட்டினா அது வந்து உங்களுக்கு முடியாமல் விட்டுட்டு போயிடுறப்ப நான் வந்து லீகலாக நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிக்கிறதா நான் சொல்றது. அப்போ இது எவ்வளோ குளறுபடியான ஒரு சிஸ்டமாக இருக்குது. இந்த சிஸ்டத்தில் நான் ஜெயிச்சு வெற்றி பெற்று இதை நான் வெற்றின்னு கொண்டாடுறதுக்கு காரி துப்புற மாதிரி இல்லையா அந்த வெற்றி இல்லையா?
ம்,
அப்போ இந்த வெற்றியை விட கல்யாணம் பண்ணாமல் நிம்மதியாக சன்னியாசம் போயிடுறது பெட்ரு.
சன்னியாசம் போயிடுறதே பெஸ்ட்டு.
எவனுக்கும் துன்பம் இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிடலாம்.
ஜாதகத்துல யார் யாருக்கெல்லாம் சன்னியாசம் போற பிராப்தம் இருக்கு
சனியும் புதனும் வக்ரமாக இருந்தா, சனி புதன் பரிவர்த்தனையாக இருந்தா, இந்த மாதிரி அமைப்புகள், அல்லது துலா ராசியிலேயோ அல்லது ரிஷப ராசியிலேயோ சனியோ புதனோ மாறி மாறி அமர்ந்தா இவங்க வந்து சன்னியாசம் போறதுக்கான அமைப்பு இருக்கு. சனியும் கேதும் சேர்ந்திருக்கவங்களுக்கு இந்த சன்னியாசம்ங்கிறது நிறைய பேர் குடும்பத்தை விட்டு தான் போகணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் குடும்பத்தோடைய ஆன்மீக பணிகள்ல இருக்கிறாங்க, அந்த மாதிரி கூட இவங்க போகலாம்.
இருப்பாங்க.
ஆக மொத்தத்தில் உண்மையை தேடி நகரக்கூடிய தன்மை.
சனி கேது, அப்புறமா சனி புதன் காம்பினேஷன், இந்த விஷயங்கள். சூரியன் புதன் தனித்திருப்பது இவங்களுக்கு சன்னியாசம் கிடையாது. இயற்கையாகவே இவங்களுக்கு கல்யாணம் ஆகாது. இவங்களுக்கு தன்னை தானே சன்னியாசியாக புரிஞ்சுக்குவாங்க, கோயில் குளம் சுற்றுறதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. இந்த மூணு விஷயங்களும் குடும்பத்துக்கு மேலே அக்கறை இல்லாமல் ஏதோ ஒரு உண்மையை நோக்கி நகரக்கூடிய தன்மை சன்னியாசம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஸோ ரொம்ப அழகா சிம்பிளான முறையில வந்து ஆன்மீக உள்ள நேயர்களுக்கு சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.